இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற நீதி அமைச்சரும் தமிழர்களுக்கு நடந்த இந்த அநீதி தொடர்பிலே அவர் ஒரு மன்னிப்பை இந்த பாராளுமன்றத்திலே கோரியிருந்தார் அதுகூட நான் ஒரு வரலாற்றின் பதிவாக எடுக்கிறேன் உங்களிடம் இருக்கிற புரிதல் இன நல்லிணக்கம் உங்களிடம் இருக்கிற எண்ணங்கள் ஒரு முன்னேற்றத்தை அல்ல ஒரு துளியளவாவது ஒரு முன்னேற்றம் நோக்கி நகர்ந்திருக்கிறது அந்த விஜயதாச ராஜபக்ச அமைச்சர் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நாற்பத்தொரு வருடங்கள் கடந்து நீங்கள் இந்த அளவுக்காவது சிந்தித்திருப்பது ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம் ஆனால் இத்தோடு நிற்பது மட்டுமல்ல இதனை பறந்து பாருங்கள் இந்த நாட்டிலே நாங்களும் நீங்களும் சேர்ந்து இரண்டு தேசிய இனங்களாக இரண்டு தேசத்துக்குரியவர்களாக நாங்கள் இந்த நாட்டை கட்டி வளர்த்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவு தூரம் வளரும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் குறிப்பாக மலேசிய நாட்டில் இருக்கிற பினாங்கு மாநிலம் என்பது கிட்டத்தட்ட இன்று பதினெட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை கொண்டிருக்கிறது அந்த மாநிலத்துக்கான நிதி அதிகாரம் அந்த மலேசிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பொழுதுதான் அந்த பினாங்கு மாநிலத்தில் முதலீடு செய்யப்பட்ட முதலீடுகள் மலேசியாவினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தியது அதேபோலதான் இங்கே வடக்கு மாகாணத்துக்கு இருந்த ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் நிதியத்தை கூட ஆரம்பிக்க முடியாமல் தடுத்து வைக்கப்பட்டார் ஆகவே வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு நிரந்தரமான அரசாட்சியை நீங்கள் தமிழர்களுக்கு வழங்கி தமிழ் பேசும் மக்களுடைய அந்த அரசாட்சியிலே அவர்கள் நிதி போலீஸ் காணி அதிகாரங்களோடு இந்த நாட்டுக்குள்ளே ஒரு ஆட்சியை அவர்கள் நடாத்துவார்களானால் அது ஒரு சமஷ்டி அடிப்படையில் பறிக்கப்பட முடியாத அது கௌரவமான ஆட்சி முறையாக அது இருந்தால் தமிழர்கள் தங்களை ஆளுகின்ற ஒரு சுயாட்சியாக அது அமைக்கப்படுகிற பொழுது இலங்கையினுடைய பொருளாதாரம் இன்றும் நீங்கள் நிதி சட்டங்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பதை கொண்டிருப்பதை விட இன்னும் மேன்மை தங்கியதாக ஒரு பொருளாதார வளம் பொருந்தியதாக அது மாறும் குறிப்பாக பினாங்கு மாநிலத்தில் இருக்கிற தமிழர்களும் சரி தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் சரி இன்று உலகம் எல்லாம் வாழுகின்ற தமிழர்கள் எல்லாம் இந்த நாட்டை முதலீடு செய்யக்கூடிய மிகப்பெரிய அளவான ஒரு பெரிய வரலாற்றினுடைய அடையாளம் இங்கு உருவாக்கப்படும் அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன் நீங்கள் வெறுமனே நிதி இல்லை பொருளாதார மந்தம் இந்த நாடு பொருளாதாரத்தில் மாற முடியவில்லை என்கிறீர்கள் ஆனால் இந்த பொருளாதாரத்திலே நான் குறிப்பிடுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரம் நடைபெற்ற பொழுது இந்த மண்ணில் இருந்த கிட்டத்தட்ட ஐயாயிரம் தமிழ் வர்த்தக நிலையங்கள் அளிக்கப்பட்டன அவருடைய வர்த்தக சாம்ராஜ்யம் தமிழர்களுடைய வர்த்தக சாம்ராஜ்யமே இல்லாமல் போனது ஆனால் இன்றும் நீங்கள் தமிழர்களுக்கு அந்த அவர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய இந்த நாட்டுக்குள் சுயாட்சியை வழங்க முனைந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் பல முன்னேற்றங்களை நோக்கி நகரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் அனுராதபுரத்தில் இருந்த கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் தமிழ் குடும்பங்கள் அங்கிருந்து இடம்பெயர்த்து அனுப்பப்பட்டார்கள் அவர்கள் வன்னியினுடைய பல பகுதிகளில் இன்றும் கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் பகுதியிலே வாழுகின்றவர்கள் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தர்ம அனுராதபுரத்திலிருந்து இடம்பெயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அதேபோல மலையகத்திலே இருந்து இடம்பெயர்க்கப்பட்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் குடியேறியவர்கள் எங்களுடைய ம எங்களுடைய இடங்களில் நடந்த பல இடப்பெயர்வுகள் இவையெல்லாம் இப்பொழுது விசாரிக்கப்படுவதில்லை சிந்திக்கப்படுவதில்லை அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை படுகொலைக்கு நாற்பத்தொரு வருஷங்கள் ஆனால் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த அனுராதபுரம் இனச் சுத்திகரிப்புக்கு எத்தனை வருடங்கள் என்று சிந்தித்து பாருங்கள் ஆகவே பல இடங்களில் மலையகத்தில் இருந்த மக்கள் எவ்வாறு அனுப்பப்பட்டார்கள் இன்று அம்பாறை மாவட்டத்திலும் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இருக்கிற மக்கள் தொகையை பாருங்கள் அன்று வாழ்ந்த தமிழர்களுடைய தொகைகள் இன்று தமிழருடைய தொகை எவ்வாறு குறைந்து ஒரு மூன்றாவது நிலைக்கு சென்றிருக்கிறதென்றால் எவ்வாறு தமிழர்கள் இந்த இடங்களில் இருந்து துரத்தப்பட்டிருக்கிறார்கள் அவருடைய நிலங்கள் எவ்வாறு பறிக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் அந்த மண்ணிலே இருந்து எவ்வாறு அகற்றப்படுகிறார்கள் இன்று கிழக்கு தமிழர்களுடைய கையிலே அவருடைய சொந்த நிலங்கள் பறிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவேதான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இந்த நாட்டினுடைய நல்லிணக்கம் என்பது நீதி என்பது வெறும் கனேடிய பிரதமர் சொல்வதனால் மட்டும் உங்களுக்குரியதாக அல்ல அல்லது ஒரு பிரித்தானிய பிரதமர் சொல்வதால் மட்டும் நீங்கள் கேட்கிறவர்கள் அல்ல ஆனால் நான் குறிப்பிடுகிறேன் இந்த நாட்டினுடைய உண்மையான சகவாழ்வு உண்மையான இனாக்கியம் இந்த நாட்டிலே உண்மையான ஒரு இனங்களுக்கு இடையிலான நிரந்தர வாழ்வு என்பது இரண்டு தேசிய இனங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக இந்த நாட்டிலே அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுடைய ஹோம்லேண்ட் அவருடைய மரபுவழி தாயகம் அங்கீகரிக்கப்பட்டதாக ஒரு தீர்வை முன்வையுங்கள் இலங்கை என்கிற நாடு இந்த உலகப் படத்தில் எவ்வளவு ஒரு பொருளாதார வல்லமை பொருந்திய ஒரு பொருளாதார வல்லரசாக மாறும் என்பதை சிந்தித்து பாருங்கள் அந்த நல்லெண்ணத்தை உருவாக்குங்கள் நாடும் சளிக்கும் நாங்களும் இந்த மண்ணிலே வாழலாம் என்பதை